இந்த வீடியோல சத்துணவு அமைப்பாளர் வேலைக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, எப்போ வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் டேட் பண்ண போறாங்க, உதவியாளர் அமைப்பாளர் மீண்டும் வந்து வரது, அதுக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்ன, ஸோ பெண்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும், எவ்வளோ சேலரி வந்து கொடுப்பாங்க ஒவ்வொரு போஸ்டிங்க்கும், என்ன மாதிரியான போஸ்டிங்ஸ்லாம் இருக்கு, எலிஜிபிலிட்டி, சேலரி, அப்ளை பண்ணுற மெத்தட் எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து பார்க்கலாம். ஸோ கவர்மெண்ட் ஜாப் 2025 நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் இமிடியேட்டான அப்டேட்ஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 2025க்கான சத்துணவு அமைப்பாளரோட வேலை பற்றி. நம்ம கவர் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா என்னென்ன புது ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு, எலிஜிபிலிட்டி, எப்படி அப்ளை பண்ணணும், சேலரி, சக்ஸஸ் டிப்ஸ் எல்லாமே நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்க. சத்துணவு அமைப்பாளர் ஓட வேலை என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சத்துணவு அமைப்பாளர்னு சொல்றது தமிழ்நாடு government school noon meal scheme அப்படின்னு ஒன்று இருக்கு. மத்தியானம் வந்து சாப்பாடு உணவு வந்து கொடுப்பாங்க ஸ்கூல்லலாம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல. ஸோ அதுக்கு சம்பந்தமான ஒர்க் பண்ற ஒரு போஸ்ட் தான் வந்து இது. 2025ல அப்ராக்சிமேட்டா வந்து பாத்தீங்கன்னா 8000க்கும் மேல வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. குக்கிங்க்கு, சமைக்கிறதுக்கு, சமையல் உதவியாளர், உதவியாளர் போஸ்டிங்க்கு, அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட்ஸ் வைஸாக வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க. ஒர்க் பிளேஸ் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் தான் வந்து இருக்கும். எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th pass R fail வந்து பண்ணியிருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். தமிழில் எழுத படிக்க தெரியணும், அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மினிமம் வந்து 18 வயசுல இருந்து மேக்சிமம் 40ல இருந்து 56 வயசு வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட்ஸ் வைஸ் வந்து டிபெண்ட் ஆகும் ஏஜ். மினிமம் 18ல இருந்தா நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாக்ட் ஏஜ் லிமிட் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ்ல நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும், தென் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், தென் சில டிஸ்ட்ரிக்ஸ்க்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கூட வந்து சென்ட் பண்ணுவாங்க. இந்த ப்ரொசீஜர்ல தான் வந்து நடக்கும். நம்ம ஆஃப்லைன் மோட்ல தான் இது வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ இதுக்கான அப்ளை பண்ணுற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக வந்து போடுறேன். இதில் ஜஸ்ட் வந்து போஸ்டிங்க்கான டீட்டெயில்ஸ் மட்டும் இதில் வந்து பார்த்துடலாம். முக்கியமாக வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 10th mark sheet, ID proof, address proof, community certificate இது எல்லாமே நீங்கள் வந்து வச்சிருக்கணும். ப்ரையாரிட்டி இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரியான சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு வந்து இருக்கணும். சேலரி பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் 3000ல இருந்து 9000 வரைக்கும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமே ஒவ்வொரு போஸ்டிங்க்கு சேலரி வந்து டிஃபர் ஆகும். ஸோ மெயினாக இருக்கிற அமைப்பாளருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 9000த்துல இருந்து 12,000 வரை கொடுப்பாங்க. அது ஒவ்வொரு வருஷம் ஒரு 5 வருஷம் வந்து அப்ராக்சிமேட்டாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களை ப்ரொமோஷன்ஸ் பண்ணி உள்ளே இருந்தே வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த போஸ்டிங்க்கு ப்ரொமோட்டும் பண்ணுவாங்க. டிஸ்ட்ரிக்ஸ் வைஸ் வந்து நடக்கும். ஸோ ஸ்கீம்ஸ் வைஸ் நீங்கள் அப்ளை பண்ணால் கொஞ்சம் ஈஸியாகவே உங்களுக்கு கிடைக்கும். பேசிக் அலவன்ஸுமே இதில் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. மற்றபடி கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய சலுகையுமே உங்களுக்கு வந்து இதில் வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஜாப் விட இன்னும் அதுக்கு அடுத்து என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 2025இல் நிறைய வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 2வில் வந்து 645 post, SSC, CPO, RBI grade B, TNSTC அப்ரெண்டிஸ்னு நிறையா ஜாப் வருது. ஸோ உங்கள் கெரியருக்கு எது சூட்டபிளாக இருக்குமோ அதை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனை கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணிக்கோங்க. எப்போ வந்து ஆரம்பிக்கும் அப்படின்றது ஒரு நமக்கு இன்னும் வந்து அஃபிஷியலாக வரல. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேருந்து 2 மாதத்துக்குள்ளே நமக்கு வந்து அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்துடும். டிஸ்ட்ரிக்ஸ் வைஸாக ரிலீஸ் பண்ணுவாங்க. முக்கியமாக இது வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா 38 இதுக்குமே உங்களுக்கு வந்து மாவட்டமாக்குமே உங்களுக்கு அப்ளை பண்ணுவாங்க. ஆம்பூர், அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், இந்த மாதிரி 38 மாவட்டத்துக்குமே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து நான் கம்ப்ளீட்டாக அடுத்த வீடியோவில் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும், என்ன மாதிரி இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்கோம்னா, வேக்கன்சிஸ் எவ்வளோ இருக்குது, எலிஜிபிலிட்டி, அப்ளை பண்ணுற மெத்தட் எல்லாம் பார்த்துருக்கோம். உங்கள் டாக்குமெண்ட்ஸ் வந்து ஒரிஜினல்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஜெராக்ஸ் காப்பி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மல்டிபிள் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ணிகிட்டே இருங்க. ஏதாவது ஒரு ஜாப்ல கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து கிளிக் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சத்துணவு வேலை, அங்கன்வாடி வேலை, இது எல்லாமே மோஸ்ட்லி சேம் தான். போஸ்ட் ஆஃபீஸ் வேலை. ஸோ வருஷத்துக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை வந்து வரும். ஒரு தடவை வரலனாலும் அடுத்த தடவை நீங்கள் அடுத்ததில் செலக்ட் ஆகிக்கலாம். அங்கன்வாடி ரிசல்ட் பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. அது நேற்றே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்து சத்துணவுக்கு வேலைக்கானது, டிஎன்எஸ்டிசிக்கான டிரைவர் அண்ட் கண்டக்டர் போஸ்ட்டுக்கான இன்டர்வியூ கொஷின்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம ரிலீஸ் பண்ணிட்டே இருப்போம். ஸோ இந்த 2025இல் கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு நினைக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து அப்ளை பண்றீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அதுக்கேற்ற மாதிரி vacancies and tips and tricks வந்து எப்படி அப்ளை பண்ணால் உங்க அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் செலக்ட் ஆகும், எல்லாமே நம்ம அடுத்த வீடியோல போஸ்ட் பண்ணுவோம்.